தோனி வழக்கானது மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. 100 கோடி பண மான நஷ்ட ஈடு கோரி முன்னாள் IPS அதிகாரி சம்பத்குமாருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கானது தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. கிரிக்கெட் வீரர் தோனியின் வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த 2013ஆம் ஆண்டு IPS cricket சூதாட்டத்தில் சென்னை அணி வீரர் மகேந்திர சிங் தோனிக்கும் தொடர்பு இருப்பதாக ஓய்வு பெற்ற IPS அதிகாரி சம்பத்குமார் தனியார் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் தெரிவித்திருந்தார். இது தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக கூறி 100 கோடி ரூபாய் மான நஷ்டீடு கேட்டு சம்பத்குமாருக்கு எதிராக தோனி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். கடந்த 2014ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் தோனியின் வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காக வழக்கறிஞர் ஆணையரை நியமித்து கடந்த ஆகஸ்ட் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்துதான் தற்போது சம்பத்குமார் தாக்கல் செய்த இந்த மேல்முறையீட்டு வழக்கு நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் நீதிபதி முகமது ஷபீக் அடங்கிய அமர்வில் விசாரணைக்காக வந்தது. அப்போது சம்பத்குமார் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கில் வாக்குமூலத்தை பதிவு செய்ய தோனி நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். மேலும் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முதலமைச்சர் மற்றும் பல்வேறு பிரபலங்கள் நீதிமன்றத்திற்கு வருகை தரும்போது தோனிக்கு மட்டும் என்ன சிக்கல் உள்ளது என்ற ஒரு கேள்வியும் அவர் முன்வைத்திருக்கிறார். மேலும் இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்து தோனி சட்டத்தை பின்பற்றுவதில்லை என்று சம்பத்குமார் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டிருந்தது. இதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் தோனி ஒரு தேசிய அளவிலான பிரபலமாக இருக்கக்கூடிய கிரிக்கெட் வீரர், எனவே அவர் நீதிமன்றத்திற்கு வந்தால் நீதிமன்ற நடைமுறைகளை மேற்கொள்வதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுவதோடு பல்வேறு ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டியிருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வழக்கறிஞர் ஆணையர் மூலம் வாக்குமூலத்தை பதிவு செய்யக்கூடும் போது சம்பத்குமாரோ அல்லது அவரது வழக்கறிஞரோ இருப்பார்கள் என்பதால் அவருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை என்று கூறி நீதிபதிகள் இந்த வழக்கறிஞர் ஆணையர் நியமனத்தை ஏற்ற இந்த மனுவை தள்ளுபடி செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆதிலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.